பானையில் வச்சு நான் மெடிசன் கேட்க செல் தாக்குவல்ல அந்த கையில் காயம்.
ம் ம்
செயற்பாடு முழுக்க ஒரு நண்பியோட உறவில் இருந்தாங்க. அந்த நண்பி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்னு ஒருத்தர் சொன்னார், இறந்துட்டான்னு.
ம்
அதுக்கு பிறகு எங்களுக்கு மரணம் ஆக்கிட்டு அந்த கட்டத்தில் பிறகு வவுனியா கோஸ்டிலேருந்து
ம் ம்.
அங்கோடைக்கு அனுப்பப்பட்டோம். எங்களுக்கு இந்த 3 பேர் நாங்கள் மனநோயாளிகள்.
என் அம்மா செத்து 1.5 வருஷம். சுரேண்டி அம்மா. அப்பா செத்து 8 மாசம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்தில் மருதநகர் பரவிப்பாஞ்சான் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் பண்ணி எங்களோட சேனலை நீங்கள் நல்லா பகிரவணும். தாயகத்திலும் புலத்திலும் வாழுகிற அத்தனை உறவுகளும் வந்து எங்களுடைய சேனலுக்கான ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் எங்களுடைய சேனல் மென்மேலும் வளரவும் பெண்ணும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை வழங்கவும் நீங்கள் எங்களுடைய சேனலை நீங்கள் பகிரணும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஒரு உதவி திட்டத்தோட வந்திருக்கிறோம். வந்ததுக்கான காரணம் வந்து எங்களுக்கு கடந்த சில நாட்களுக்கு முதல் மிக மோசமான நிலையில ஒரு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டு வாழ்வாதார நெருக்கடியில இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இதுவரையில நாங்களும் அப்படி ஒரு குடும்பங்களை சந்திக்கல, அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறோம்ன்றதை நாங்கள் அறிஞ்சு எங்களுக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அந்த உறவுகள் எப்படிப்பட்ட பாதிப்போட இருக்கிறோம், என்ன மனநிலையில இருக்கிறோம், அவைகளுக்கு என்ன தேவைன்றதைத்தான் நாங்கள் இன்றைக்கு அந்த உதவியை நாங்கள் வழங்குறதுக்கு நேரடியாக வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த மருதநகர் பரவி பாஞ்சான் என்றாலே தெரியும். கடந்த காலங்களில் வந்து இந்த மைதானத்தை மக்கள் அறிவார்கள். அப்ப அதுக்குரிய இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து எல்லா இடமும் விவசாயம் கூடின ஒரு இடம். விவசாயம் வந்து நெல் மணிகள் பாருங்க எப்படி வரவேற்குதுன்னு சொன்னா, இந்த நெல்லுகள் எல்லாம் வந்து இன்றைக்கு மிக என்னடா முத்தி விளைஞ்சு போய் நிக்குது இந்த நெல்மணிகள். அண்ணோய் வாங்கண்ண. இது வந்து யோகலட்சுமி பத்மாவதி அவேண்ட வீடா இது?
பத்மா பத்மா சின்ன பத்மா. ஆமாம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வாரோம்.
ஓ
உங்களோட வீட்டிலே ஒரு கஷ்டம் இருக்குது, உங்களோட குடும்பம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆள், உங்களுடைய நலன் விரும்பி ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ணி சொன்னவ 4 நாளைக்கு முதல்.
ஓ ஓ
அந்த வகையில் இது வந்து பத்மாவதி அம்மா யோகலட்சுமின்ற வீடு தானே
பத்மாவதி பத்மாவதி பத்மாவதி.
நிற்கணும் பாருங்க.
ஆ நிற்கிறாங்க, வாங்க வாங்க.
நாய் கடிக்குமோ?
இல்லை இல்லை, கிடைக்கும்.
நான் கடிச்சாலும் கடிக்காது.
இல்லை இல்லை, ஒரு காலம்
<laughs> வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
பத்மாவதி யோகலட்சுமி அம்மா, செல்வராணி, செல்வராணி பத்மாவதி, இதுதான் வீடு.
செல்வராணி.
சரி, உங்களோட சம்பந்தமாக வந்து எங்களுக்கு ஒரு ஆக்கள் ஃபோன் பண்ணி சொல்லி இருந்தவ சரியான பாதிப்போட இருக்கணும்னு சொல்லி, அந்த வகையில் நாங்கள் நேரடியாக வந்திருக்கிறோம். இருங்கோ.
இரு.
நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வாரோம்.
ம்
யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் வாரத்துக்கு முதல் உங்களோட குடும்ப நிலைமை சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு உங்கள் சார்ந்த ஒரு குடும்பம் உண்டு, உங்களில் அக்கறை உள்ள ஒரு நண்பி ஒரு ஆள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தவா.
ம்
அந்த வகையில் உங்களோட குடும்பங்களுடைய நிலைமைகளை நாங்கள் கண்டறிஞ்சு உங்களுக்கு என்ன தேவைன்றதை தான் நாங்கள் இன்றைக்கு அறிஞ்சு கொள்ள வந்திருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் உங்களோட இல்லத்தில் இப்போ இன்றைக்கு காலையில் இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு இயலாது, உங்களுக்கு என்ன என்ன இயலாது, யார் யாருக்கு இயலாது, உங்களுக்கு என்ன பாதிப்பு, உங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை எங்களோட உறவுகளுக்கு ஒருக்கா உங்களோட காணொளி மூலம் சொல்லுங்க.
ம் ம்
உங்களுக்கு இயலாது
அதாவது தனிப்பட்ட விதமா எனக்கு ஏற்பட்ட சொல்றதா இல்லாட்டி எல்லாருக்கும் ஏற்பட்ட?
இப்போ உங்களோட குடும்பங்கள் சார்ந்து இப்போ உங்களுக்கு இயலாது, உங்களுக்கு இப்போ கையெல்லாம் காயங்கள் இருக்குது, அதே மாதிரி உங்களோட பெரியம்மா இருக்கிறா, இங்கால தம்பி இருக்கிறார்.
ம்
இப்போ இவ எல்லாரும் என்னென்ன பாதிப்பில் இருக்கிறதுன்றதை நாங்கள் உங்களோட உறவுகளுக்கு சொன்னா தான் அவைக்கு விளங்கும், உங்களுக்கு உதவி செய்ய இலகுவாக இருக்கும்.
ம் ம் எங்களை பாதிப்புன்னு சொல்லிக்க,
ம் இங்கே பாருங்க கமரா. ம்
எங்களை பாதிப்புன்னு சொல்லிக்க நாங்கள் 2001ஆம் ஆண்டு சமாதானம் ஏற்பட்டது.
ம்
யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் இராணுவம் என்று சொல்லி யுத்தம் நடந்தது.
ம்
அந்த கட்டத்தில் நாங்கள் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அப்படியே தூத்துக்குடி சைடில் போயிருந்தோம்.
ம்
அந்த காலங்களில் இரணப்பானையில் வச்சு நான் மெடிசன் கேட்க செல் தாக்குதலில் அந்த கையில் காயம் ஏற்பட்டது.
ம் ம் இதில் இது கையும் வேலை செய்ய, விரல்கள் வேலை செய்யாது.
இதில் இவ்வளோ தான் சரியோ.
கையும் படி படி ரைட். ம்
அப்போ அந்த கட்டத்தில் நாங்கள் இடம்பெயர்ந்த இந்த நேரத்தில் காயப்பட்டபடியால் எங்களோட உறவுகளை இழந்து தான் நாங்கள் தனியாக நின்று போராடி கொண்டிருந்தாங்க.
ம்
அந்த காலத்தில் எங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினாங்க புல்மோட்டை திருவண்ணாமலைக்கு.
ம்
அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு பதவியாக ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வவுனியா வந்தோம்.
ம் ம்
வவுனியாவிலிருந்து இருக்கும் ஆக்சிடென்ட் போர்டு இருக்கும் போல்
ம்
உண்மையில நாங்கள் வருத்தம் இல்லாத தான் இருந்தாங்க.
ம்
எந்த செயற்பாடு முழுக்க ஒரு நண்பியோட உறவில் இருந்தாங்க. அந்த நண்பி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்னு ஒருத்தர் சொன்னார், இறந்துட்டான்னு.
ம்
அதுக்கு பிறகு எங்களுக்கு மரணம் ஆக்கிட்டு அந்த கட்டத்தில் பிறகு வவுனியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து
ம் ம்
அங்கோடைக்கு அனுப்பப்பட்டோம்.
ம்
அங்கேருந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து இப்போ நாங்கள் இப்படியான உதவிகள் கிடைக்கும்போது சந்தோஷப்படுறோம்.
ம். ம்.
நீங்களும் எங்களுக்கு தார உதவி என்னென்னா, எங்களை வந்து இவைகள் வந்து எங்களை அண்டி, அதான் அண்டின மகன், இவைகளும் மனநோயாளிகள்.
ம். ம். நன்றியோ. ம். ம்.
நாங்கள் இப்போ நாங்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறோம், மருந்து எடுக்கிறோம்.
தொடர்ந்து மருந்துக்கு போய் கொண்டிருக்கணும். ம்.
எங்களை பராமரிக்கிறது மனநோயாளி பொறுப்பு என்மோ டாக்டர் ஏராசா அவற்றை வழிநடத்துங்களாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ம். ம். ஓ. ம்.
ஏனென்றால் எங்களை மனநோயாண்டு முத்திரப்பட்டாலும் நாங்கள் இயலுமான வரை போராட்ட வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓ, சரி. ஓ. வாழ். ஓ.
நாங்கள் எதிர்த்து மீன் எப்படி தண்ணியில் எதிர் நீச்சல் போட்டு நீந்ததோ அதே மாதிரி நாங்கள் நீந்தி கொண்டு தான் இருக்கிறோம்.
ம். ம். <laughs> ம்.
விளங்குதோ? அப்போ நான் ஏனென்றால் அந்த கட்டங்களில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சுகதாயியாக மாறணும்னு எங்களுக்கு விருப்பம்.
ம். ம்.
எங்களுக்கு இந்த 3 பேர் நாங்கள் மனநோயாளிகள்.
ம்.
அவள் தான் எங்களை பராமரிக்கிறா. அப்போ அவாவும் அவங்கள அண்டி சித்தி சின்னம்மா.
ஆ. அவர் சித்தி. ஆ, சின்னம்மா.
அப்போ அவ
அம்மாண்டாங்க.
எங்களுக்கு பொறுப்பு நின்று எல்லா பொறுப்புகளையும் ஏற்று நாங்கள் கோவப்பட்டாலும் சமாளித்து வாழ்றது மனநோயாளிகளுக்கு கோபம் வரக்கூட.
எல்லாம் சித்தி தான். ம். ம்.
ஏன்னா சின்ன இன்சிடென்ட் வந்தாலும் உடனே கோவப்படுவாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த கட்டத்தில் கோவப்பட்டாலும் பேசினாலும் நாங்கள் என்ன செய்தாலும் பொறுமையோடு இருந்து எங்களை பராமரித்து வாரா, சமைச்சு தாரா,
ம். ம். ம்.
நேரத்தை நேரங்கள் கவனிச்சு கொள்கிறா. இவருக்கு ஒரு நோயாளி, இவர் மனநோயாளி, இவருக்குரிய ட்ரீட்மெண்ட் தான் மருந்து பாவிக்கணும்.
ம்.
இவருக்கு
தம்பி மருந்து பாவிக்கிறோம்.
ஆ
ஆ.
மருந்து பாவிக்கணும்னு சொன்னால் அவள் தான் எல்லாம் பராமரித்து கொண்டு எங்களை கிளினிக்கெல்லாம் கொண்டு போகிறது, வழிநடத்தி கொண்டு இருக்கிறது அவள் தான்.
கொண்டு கிளினிக் எல்லாம் கூட்டிக் கொண்டு போகிறது. ம். சித்தி.
சரி, அந்த வகையில் எங்கள் குடும்பத்தில் பண வசதி இல்லை.
ம். பண வசதி இல்லை.
பண வசதி இல்லைன்றபடியால் எங்களை கொண்டு செல்றதுக்கு அந்தந்த நேரம் பெரும்பாலும் கஷ்டம்.
ம். ம்.
அந்த வகையில் சிக்க தச்சு தான் அவள் அந்த குடும்பத்தை
இடம்பெயர்வு காலங்களில் அக்கறையன் வந்தவுடன் இருந்த
இடம்பெயர்ந்து
ஆ.
நீங்கள்.
kilinochchi 95க்கு பிறகு, 94 95 பிறகு
ஆ, அதுல இருந்தே சித்தி அந்த காலத்துல இருந்தே தையல் செய்து உங்களை பார்த்து கொண்டு வர.
தயவு செய்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ அந்த கட்டத்தில் பாவம் எங்களை சித்தி.
ம்.
அப்போ அவாவுக்கு நாங்கள் உதவி செய்தோம். நாங்கள் படிச்சோன்னு இருந்தோம்.
ம்.
2001லேருந்து 2002 பேட்ச் மேட்ச் படிச்சோன்னு இருந்தேன் நான்.
ம்.
அந்த கட்டத்தில் நாங்கள் நல்லா தான் இருந்தாங்க. நாங்கள் இப்படி தான் இந்த காலத்தில் எல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா சமான காலம், நல்லா நல்லா ஒற்றுமையாக இருந்தாங்க.
ம். ம்.
பிறகு பிறகு தான் எங்களுக்கு இந்த சோர்வு தன்மையும் எங்கள்ட பலவீனங்களும் எங்களுக்கு ஏற்பட்டது.
ம். ம். ம்.
அந்த வகையில் எங்களோட சித்தியான வகையில் வாக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா தையல் இருந்ததை கொடுங்கோ, நீங்கள் செய்கிற உதவி பெரிய உதவி கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வா தச்சு தச்சு எங்களோட குடும்பத்தை வளர்த்துன்னு இருக்கு.
ம். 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 குடும்பத்தம்மா சித்தி தான் இப்போ உங்களோட அம்மா அந்த சாணத்தில் இருந்து சின்னம்மா எல்லாரும் சேர்ந்து நீங்கள் 3 பேரும் வந்து ஒரு மனத்தாக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ம்
இந்த நிலையில இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இவர் தம்பியும் அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறார் உங்களோட தம்பி என்ன மாதிரி உங்களோட உடல்நிலைகள் என்ன, எவ்வளவு காலத்துக்குள்ள வந்து நீங்கள் அந்த மருத்துவத்துக்காக போறீங்க, எங்க போறீங்க?
ம் எங்களோட ம்
நான் செல்வது சிவரசன்.
ஓ
kilinochchi அது ஜிஆர் டாக்டர்கிட்ட தான் எடுக்கிறேன் kilinochchi.
டாக்டர் ஆமாம்.
இப்போ நான் இந்த ஒரு வருத்தம் வந்து ஒரு வருஷமாக ஒரு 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 வருஷமாக குளிசைன் ஊசியும் போட்டுன்னு இருக்கேன்.
எப்படிங்க? ம். ஊசியும் போடுறது குளிசையும் பாவிக்கிறது.
ஊசியும்
அப்போ இங்கே kilinochchi ஹாஸ்பிட்டலில் தான் ஜெயரத்னம் டாக்டர்கிட்ட தான் நீங்கள் மருந்து செய்ய, ஜெயராஜா அவர்கிட்ட தான் மருந்து செய்து கொண்டு இருக்கீங்க.
ஏறாது ஏறாது.
ஒவ்வொரு மாதமும் போகிறீங்க.
15 நாள் ஊசி வரும்.
15 நாளுக்கு இங்கேருந்து என்னத்தில் போகிறீங்க?
பஸ்ஸில்
பரந்தஞ்சந்து இடையில வரை
பரந்தமுருவாண்டி வாசலில் போய்
அதில் போய் இறங்கி. இந்த நிலையில இப்போ சித்தி உங்களை எப்படி பராமரிக்கிறா?
நல்ல
சித்தி வந்து சித்தி திருமணம் முடிஞ்சிட்டாவா?
இல்லை இல்லை.
இல்லை.
அப்ப உங்களுக்கு தாய்க்கு தாயா இருந்து உங்களுடைய குடும்பத்துல வந்து சின்னம்மான்ற நிலைமையும் ஒருக்கா கேட்டறிஞ்சிட்டு என்ன செய்யலாம்ன்றதை பார்ப்போம்.
ம். ம்.
அம்மா வணக்கம், சொல்லுங்க உங்களோட பேரு? செல்வராணி அம்மா.
செல்வரத்னம் செல்வராணி.
ம். பிள்ளைகள் எப்படி இருக்கணும், உங்களோட நிலைமை எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்க. இப்ப நீங்கள் கஷ்டப்படுறீங்க, தம்பி கஷ்டப்படுறார், சித்தம்மா சின்னம்மான்னு.
ஓ, அங்கே தனியாக இருக்க வேண்டாம், தங்கச்சி தன்னோட இருக்க சொல்லி வந்திருக்கிறோம் இங்கே.
ஓ ம். இது சித்தி இந்த தங்கச்சின்ற வீடு.
தங்கை வீடு வயிறு வீடு, வெட்ட வீடு.
உங்களுக்கு வீடு இருக்கா? இவற்ற வீட்டுல தான் நீங்க எல்லாருமே இருக்கீங்க.
ஓ.
இவருக்கும் அம்மா அப்பா இல்லை.
இல்லை.
ம்.
ம்
இது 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 27.
ம் சரி. உங்களுக்கும் அவ தாயா தான் இருக்கிறா. ஏன்னா நீங்கள் எல்லாரும் குழந்தை பிள்ளைகளா மாறிட்டீங்க.
ஆ.
உங்களுக்கு
<laughs>
ம்.
மருத்துவத்துக்கு கொண்டு போகணும், எல்லா பிரச்சனையும் இருக்கு.
ஆ.
இப்படி ஒரு நிலைமையில உங்களுக்கு தம்பி சொன்னார், சாப்பாடு பிரச்சனைகள் மற்றது பண வசதி இல்லாததாலே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆ. பண வசதி இல்லை. ஆ.
ஆனா உங்களை எல்லாரையும் சேர்த்து பார்க்கறதுக்கு சித்தியாவா வேற வேலையும் இல்லை.
ம்.
அப்ப இப்படி ஒரு நிலையில இருக்கிறதுக்கு அவ நீங்கள் தம்பி கேட்கிறார், ஒரு உதவி ஒன்று கேட்கிறார். அப்ப ஒரு தையல் இயந்திரம் ஒன்று தந்தா அவ 95ஆம் ஆண்டுல இருந்து சிறந்த தையல்காரி, இடம்பெயர் காலத்திலே தையல் பார்த்து தான் தங்களை
ம்.
ம்.
வளர்த்து விட்டது, சாப்பிட பண்ணினான்னு சொல்றான்.
ம்.
அந்த நிலையில உங்களை பார்க்கறதுக்காக அவ பொதுவா ஒரு உதவி திட்டத்தை கேட்கணும். அப்ப உங்களுக்கு அப்படி ஒரு உதவி ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தி தந்தால் அதுல இருந்து உங்களோட வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப உங்களுக்கு விருப்பமா?
மேலும் மேலும்.
என்ன
ஓ.
ம்.
என்ன வேணும்?
ம்.
தையல் மிஷின்.
தையல் மிஷின் வேணும். ஆனா நீங்க தைக்க முடியாது, சித்தி தான் அவ தங்கச்சியோட தான் இருக்க போறீங்க.
ஆ. ஆ.
அவ தான் உங்களுக்கு சகல பொறுப்பிலையுமே இருக்கிறா. என்ன இப்ப நாங்கள் அந்த வகையில நாங்கள் இது சார்ந்து நாங்கள் அடுத்த கட்ட விடயத்தை எடுப்போம். அதுக்கு முதல் ஒரு இதைத்தாங்க சித்தியை ஒருக்கா கேட்போம்.
ம். ம்.
இப்ப நாங்கள் வந்து பத்மாவதி அக்காட்ட இருக்கா நிலைமையை கேட்டறிவு இந்த மெக்க வச்சிருங்கோ. இன்றைக்கு வந்து தம்பியாக்கள் எல்லாம் நேரடியாக தங்களுடைய கஷ்ட நிலைமைகளை சொல்லி இப்போ சித்தி தான் எல்லாமே என்று சொல்லி இருக்கிறோம். இந்த நிலைமையில சித்தி எல்லாம் பார்க்குற நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு இந்த இவைகளுடைய மருத்துவ செலவு, இவைகளுக்கான உணவு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, என்னென்ன நீங்கள் சமாளிக்கிறீர்கள், என்ன வருமானத்தை கொண்டு இப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க?
தற்சமயம் 3 பேரும் எந்த பொறுப்பில் வந்துட்டினோம்.
ம்.
தற்சமயம் இதுக்கு ஒரு 4-5 தென்னை மரம் நிற்கிது, வாழை நிற்கிது. இவ்வளோதான். இவ்வளோத்தையும் நாங்கள் கணக்கிட்டு பார்க்க ஒரு 7-8 ஆயிரத்துக்குள்ளே தான் வருமானம் வரும்.
மாதம் 7,000-8,000 ரூபா தான் கிடைக்கும்.
8,000 வருமானம் வரும்.
இதில் விழுகிற தேங்காயும் இதுக்குள்ள இருக்கிற சின்ன வாழைக்குள்ளைகளையும் வெட்டி அப்படி இருக்கா.
ஓ ஓ
இதை வச்சு கொண்டு தான் இப்போ இவன்
இவையெல்லாம் நான் பராமரித்து கொண்டு வரேன். ரொம்ப கஷ்டம்.
ம்.
நீங்கள் வந்து கதைச்சது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ம்.
இப்போ நீங்கள் ஏதோ ஒரு உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம். ம். இவ்வளோ காலத்திலே நீங்கள் வந்து இப்போ சின்ன வருமானத்தில தான் தம்பியாக்களை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்களும் திருமணம் முடிக்கல, ஒரு அளவான வயசையும் தாண்டி வந்துட்டீங்க. இப்படி ஒரு நிலைமையில வந்து நீங்கள் இப்போ இவையெல்லாம் சொல்லினா நீங்கள் தையல் நல்லா தைப்பீர்கள், தைக்கக்கூடிய ஒரு ஆள் சிட்டியில தையல் மிஷின் ஒன்றை எங்களோட குடும்பம் சார்பில் வழங்கினா அதிலே இருந்து சித்தி வருமானத்தை எடுத்து திரும்ப எவ்வளோ காலமாக இவையை நீங்கள் பராமரித்து கொண்டு இருக்கீங்க?
ஆ இப்போ இவன் அம்மா செத்து 1.5 வருஷம்.
ஓ.
சுரேண்டி அம்மா.
ஆ.
அப்பா செத்து 8 மாதம்.
ம். அப்பா
ஓ அதுக்கு முதலே தாயேன் தகப்பனே நான் வந்து பராமரிக்கிறேன் நான்.
சொன்னவர். ம். அதே மாதிரி இங்க இவ தம்பி தங்கச்சி அவ அவங்களுக்கு தங்கச்சி அவ அக்கா.
வேற ஓ அக்காவையும் இவரையும் போய் போய் அடிக்கடி பார்ப்பேன், உதவி செய்வேன்.
ம். ம்.
என்னால் முடிஞ்சதை செய்தேன்னா இப்போ 3 பேரும் என் கைக்கு வந்துட்டு நான் பொறுப்புக்கு ஒன்றும் செய்ய இயலாது.
சரி. பொறுப்புக்குள்ளேயே வந்து. ம்.
நானும் தனியாக ஏதோ என்னால் முடிஞ்சதை எனக்கு செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். அப்ப எங்கள்கிட்ட நீங்கள் அக்கா என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க? என்ன
எனக்கு தைக்க தெரியும். ஒரு மெஷின் தந்தால் அன்றாடம் நான் அதில் வார வருமானத்தை வச்சு நான் பராமரி.
உங்களுக்கு இப்ப நாங்கள் காணொளி செய்து நாங்கள் இதை ஒளிபரப்பு செய்தாலும் ஒரு மாதம் 2 மாதம் செல்லும். அப்ப அப்படி ஒரு நிலைமை இருக்கையில உடனடியா ஒரு வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏற்படுத்துறோம்னு சொன்னால் உங்களுக்கு தையல் இயந்திரம் ஒன்று நீங்கள் கேட்கிறீர்கள். அப்படி ஒரு நிலைமையில 2 மாதம் செல்லும், பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை. இவ்வளோ நாளும் சமாளித்த நாங்கள் இதையும் சமாளிக்கலாம் தானே.
இவ்வளவு காலமும் ஓடியாச்சு, இன்னும் ஒரு கொஞ்ச தூரம் தான் ஓட இருக்கு. அப்ப அப்படி ஒரு நிலைமையில திடீரென்று இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு தையல் இயந்திரத்தை உதவி செய்தால் உங்களுடைய மனநிலை எப்படி சந்தோஷம் அடையும்? உங்களுக்கு இன்றைக்கு இந்த தையல் மிஷின் கிடைச்சா எப்படி இருக்கும்?
அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை.
இந்த 2 மாதம் 3 மாதம் செல்லும். ஆனா இன்றைக்கு உங்களோட நிலைமையை அறிஞ்சு நாங்கள் உடனடியா ஒரு தையல் இயந்திரத்தை இன்றைக்கு கிடைச்சால் உங்களோட குடும்ப நிலைமை எப்படி மாறும்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மாறும்.
உங்களுக்கு இப்ப நீங்க என்னன்னா உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. நீங்கள் தையல் இயந்திரம் கேட்டீங்க, ஆனா நாங்கள் உங்களுக்கு இப்ப நாங்கள் உங்களுக்கு தையல் மிஷின் தர போறோம். வெளியில போய் பாருங்க, தையல் மிஷின் இருக்குது.
ம்.
2 பேர் போய் அந்த மிஷினை எடுத்துக்கொண்டு வாங்க. உங்களுக்கு உடனே நாங்கள் இந்த தையல் இயந்திரத்தை தந்து உங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் வந்து அடிப்படையில இருந்து நாங்கள் ஊக்குவிச்சுட்டு போறோம். போய் பாருங்க, வெளியில தையல் மிஷின் இருக்கு, 2 பேர் போய் தூக்கி கொண்டு வாங்க.
ஆ,
சந்தோஷம்.
அப்படியா?
சந்தோஷம்.
இப்போ வந்திருக்கா வழியில.
உண்மை.
இப்ப மிஷின் இருக்குது, நீங்க போய் பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
நான் இருந்ததோ.
காலம் செய்த மாயம் எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும், புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு இறக்கவில்லை.
இப்ப நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு முறையில இன்றைக்கு வந்து சித்தி உடனே வந்து தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய முறையில நாங்கள் இந்த உதவி திட்டத்தை வந்து தந்திருக்கிறோம்.
ம்.
அப்ப இதுல என்னென்ன உதவி தந்தது, யார் யார் தந்திருக்கிறோம்ன்றதை வந்து நாங்கள் காட்ட போறோம். உங்களுக்கு ஒரு புதிய தையல் இயந்திரம், அதே மாதிரி தைப்பதற்குரிய சித்தி வந்து இந்த துணிகள் எல்லாம் நாங்கள் வாங்கி இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு.
என்னென்னா சித்தி சட்டைகள் எல்லாம் தைச்சு
ம்.
இங்கே இருந்தே அதை ஒரு ஆரம்பிக்கிறோம் இப்போ விற்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு டிசைன்லையும் ஒவ்வொரு துணிகள் இருக்கு. நாங்கள் சில இடங்கள்ல வந்து இயந்திரங்கள் கொடுக்குற பொழுது சும்மா மிஷினை கொடுப்போம். ஆனால் நாங்கள் உடனே கத்திரிக்கோள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நல்ல ஒரு கத்திரிக்கோளும் வந்து வாங்கி தந்திருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி உதவி செய்கிற ஆட்களும் வந்து சொல்லி இருக்கிறோம், கதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தைக்கிற தையல்ல வந்து நீங்கள் ஈடுபடுறதுக்குரிய என்ன நூல் கட்டை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போ நூல்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு இதை வாங்கியிருக்க எனக்கு தையல் அனுபவம் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற நிறைய இருக்குது,
என்னென்ன கலர்ல இருக்கு அண்ணா?
எல்லாம் இருக்குது. இந்த கலர்கள் எல்லாத்தையும் நாங்கள் விரும்பின விரும்பின கலர்களில் உடமைகளை தைக்கலாம்.
அச்சோ. ம்.
இதில் நிறைய இருக்கு, ஒரு கொஞ்சம் தானே பிடிபடும்.
ஆ.
சரிதான். இதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து சிட்டி வந்து இப்போ டிசைன் சட்டியால் தைச்சு கொடுக்க போறா. முதல் போய் கடையில் கொள்முதல் செய்யாமல் தானே வந்து இப்போ நூல் கட்டை இருக்கு, எல்லாமே சரி.
ம்.
உடனே தைக்கக்கூடிய மோட்டார் மிஷின், அதே மாதிரி கத்திரிக்கோள் இருக்கு. அதுக்குரிய சில பொருட்களும் வந்து இதில் இருக்குது. சின்ன ஸ்க்ரூ டிரைவர்கள் இது அது சிட்டிக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த தையல் இயந்திரம் வந்து நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் சித்தி எங்களுக்கு தாய் மாதிரி இருந்து எங்களை பராமரித்து வாரா.
ம் ம்
சின்னம்மாக்கு இயலாது, தம்பிக்கு இயலாது. நீண்ட காலம் யுத்தங்கள்ல இடம்பெயர்வுகள் காலங்கள்ல கூட அவ உங்களை பராமரிச்சிருக்கிறா.
ம்
தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களுக்காக தியாகமாக தான் இன்றைக்கு அவ அவங்களோட குடும்பங்களை சுமக்கிறான்னு தான் சொல்லலாம்.
ம் ம்
என்ன சுமக்கிறான்னு தான் சொல்லலாம்.
ம்
வேதனை நிறைஞ்ச ஒரு பதிவு.
ம்
இவ்வளவு வலிகள் சுமந்திருக்கு இந்த குடும்பம். மற்றது உங்களுக்கு கையே இயலாது, கால்லையும் பெரிய என்ன மாதிரி ஒரு பேண்டேஜ் ஒன்று போடுறதுல இந்த கனகாலமா இருக்கும் அந்த காலில்
ம் ம் ம். 2012 ஏற்பட்ட காயம் என்ன மாறு பெரிய காயம்.
காயம் மாறையில். அப்ப இந்த நிலைமையில இன்றைக்கு வந்து இந்த உதவியை இந்த இடத்துக்கு செய்தவை வந்து ஒரு சில நாட்களுக்கு முதல், ஒரு 4 நாளைக்கு முதல் உங்களோட குடும்பம் சார்ந்து தகவல் வழங்கி இருந்தவ. இந்த தகவலுக்கு அமைவாகத்தான் பாதிப்புல இருக்குதோன்றதை அறிஞ்சு இன்னைக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் வாழ்வாதாரம், 1 லட்சம் ரூபாய் வாழ்வாதாரத்தோட தான் நேரடியா வந்து இன்றைக்கு உங்களோட வேண்டுகோளை நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம்.
ம் ம்
இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறவ தாயகத்துல பல நூற்றுக்கணக்கான பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தங்களுடைய கைகளின் பிரகாசங்களை லண்டனில் வசிக்கிறவ ஒரு பகுதியை வந்து பணமாக வந்து அனுப்பி அவருடைய அடிப்படை வாழ்வாதாரங்களுக்கு உதவி செய்து வருகினோம். என்னுடைய சணல் போல இன்னும் பல சணல்களுக்கு அவர்கள் உதவி செய்யணும். கல்வி செயல்பாடுகளுக்கு உதவி செய்து கொண்டு வார வரிசையில லண்டனில் வசிக்கிற சதானந்தன் ராகுலன் தொடர்ச்சியா வந்து என்னுடைய காணொளிகளுக்கு நிறைய உதவிகள் செய்து கொண்டு வாரார். அந்த வகையில உங்கள் சார்ந்த ஒரு சின்ன விவரம் ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டதன் அமைவாக உங்களுடைய குடும்பம் மேலே அக்கறை கொண்டு இன்றைக்கு சித்தி வந்து இன்றையில இருந்து அவ தையல் வேலையை ஆரம்பிப்பா. மாசம் அதுல வர 7,000 8,000 தன்னால முடிஞ்ச வருமானத்தையும் எடுப்பா. இந்த நிலையில சதானந்தன் ராகுலன் அவர்கள் லண்டன்ல வசிக்கணும். லண்டன்ல வசிக்கிற சதானந்தன் ராகுலன் பல்வேறுபட்ட சமூக பணிகளை ஆற்றி வருகிறோம். அந்த வகையில இந்த இடத்திலே உதவியை கொண்டு வாரத்துக்கு காரணமா இருந்த ஒரு சகோதரி, நீங்கள் இந்த காணொளியில பார்க்கலாம். இப்ப மிஷினை கொண்டு வர்ற பொழுது அவ வாரா, அது ரோசியக்கா. அதே போலதான் உங்களுடைய குடும்பங்கள்ல வேலம் அக்கறை கொண்டு உங்களுக்கு இந்த நேரத்துல உதவி செய்யிருக்க. எவ்வளவு காலமா நீங்கள் தையல் இயந்திரம் இல்லாம இன்னும் ஒரு ஆட்கள் இந்த உதவிகளை நாடி இருக்கீங்க?
நான் வேறு வேறு இடத்தை இருந்தேன்னா அந்த நேரம் எனக்கு மெஷின் இல்லை.
இன்றைக்கு நீங்கள் இந்த மிஷின் வந்து இப்ப உங்களுக்கு ஒரு இது வந்து உங்களுக்கு ஒரு கை குழந்தை திரும்ப இப்ப இவையில 3 பேரை பராமரிக்க, இப்ப 4வது ஆள் இதையும் பராமரிக்கத்தான் வேணும்.
ம் ம்
அப்ப இந்த வகையில இந்த உங்களுக்கு இந்த இடத்துல இந்த தையல் இயந்திரம் உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு வரதுக்கான உழைப்பாளியா வந்திருக்கு. இந்த தருணத்தை நீங்கள் எப்படி உணர்ந்து கொள்றீங்க?
இது ஒரு வாழ்க்கையிலேயே சந்தோஷம்.
இதை மெக்க பிடிக்குங்க. என்னடா சதானந்தன் ராகுலன் தான் இந்த குடும்பத்தின் மேலே அக்கறை கொண்டிருக்கிறான்.
ஓ,
ம்.
இந்த உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் எங்களோட உறவுகளுக்கு வெளிப்படுத்தி இன்னும் என்ன தேவை இருக்குதுன்றதை பதிவு செய்யுங்க. நாங்கள் அடுத்த கட்டம் நாங்கள் காணொலியை நிறைவு கொண்டு வர போறோம்.
ம்.
சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் நேரம் செலவழித்து இந்த உதவியை செய்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. வந்த எல்லாருக்கும் நன்றி.
ம்.
சதானந்த நன்றி நன்றி.
ராகுலனுக்கும் நன்றி.
ம்.
<laughs>
சுரேந்திரன் சொல்ற சதானந்தன் ராகுலனுக்கு,
நன்றி சுதர்,
சுதர்சன், சுதர்சன்.
சுதர்சன் அவர் சொல்ற சதானந்தன் ராகுலனுக்கு மிகப்பெரிய நன்றி. அவன் இந்த புலிசியல் பாவிக்கிறவ, மற்றது ஊசி போடுறவ, அவன் இந்த வருத்தத்துக்கு இப்படியான மருத்துவங்கள் செய்கிற பொழுது சில நேரம் கொன்னதட்டம் அப்படியான பிரச்சனைகள்
நன்றி.
ஆ.
இருக்குது. அவன் அந்த நிறைய விடயங்கள் இருக்குது. அவர் சாதாரணமாக சொல்லிட்டு அவன் இந்த பாதிப்பு மிகப்பெரிய விடயம்.
ஓ.
இந்த வகையில நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறுதியா வந்து இவைகள் இந்த உதவி செய்த ஆட்களுக்கு ஒரு நன்றியை கூறி நாங்கள் விடைபெற போறோம். என்ன
ம். நாங்கள் கனகாலமாக வருமானம் கொண்டிருக்கிறோம். உண்மையில அதான் உண்மை. நாங்கள் வருமானம் இல்லாமல் இருக்கிறது தான் எங்களோட குடும்பத்துக்கு இருக்கிற ஒரு சிக்கல். அந்த வகையில் அதை இனங்கண்டு நீங்கள் சதானந்தன் ராகுல் நாங்கள் நீங்கள் தந்த உதவி தையல் இயந்திரம் நாங்கள் பழுதுபடாமல் பழுதாக்காமல் நாங்கள் தைத்து பாவிச்சு
இதுல இருந்து முன்னேற வேணும்.
இதில் இருந்து முன்னேறி வருமானத்தை பெற்று நாங்கள் வாழ்வோம்ன்றது எங்களுக்கு இருக்கிற குறிக்கோள். உண்மையில இதை செய்த சதானந்தன் ராகுலன் அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம்.
மிகப்பெரிய நன்றியை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன் சனசால்வில். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இதே போல பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு, இங்காலே ஒரு சிறிய பால் மாடு நிற்குது. உதவ வேணும் என்று விரும்புகிற உறவுகள் இவைகளுக்கு இந்த உதவியோட சேர்த்து ஒரு கறவையின பால் மாடு ஒன்றை கொடுத்தால், ஏண்டா அவைகளுக்கு மருத்துவத்துக்கு நிறைய பணம் தேவையா இருக்கு, அடிக்கடி பஸ் தேவைகள் இருக்கு, அவை கதைக்க முடியாத வேதனைகளோட இருக்கிற மாதிரி சொன்னார். நான் ஒரு நண்பியோட வந்தேன்னா நண்பி பிரிஞ்சதுக்கு பிறகு எனக்கு இப்படி ஏற்பட்டிருக்கண்டு. அதே போல இந்த கை வந்து இந்த விரல்கள் எல்லாம் வேலை செய்யாது. அதே போல அவருக்கு இந்த காலை பாருங்க, பெரிய அளவில் வந்து கால் கட்டுக்காயங்களோட இருக்கிற நீண்ட நாட்களாக. உதவி செய்கிற அத்தனை உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டும் மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் சிறி.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை.
நன்றி, வணக்கம்.
அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு இறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும். புது காற்று எம்மை சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில்.